சரி, ஓகே, நாங்க அப்ப ஆரம்பிப்போம். முதலாவது தலை போடுங்க. உங்களுக்கு பேசிக்லேருந்து கிளாஸ் போகும், சரியா? முதலாவது தலை போடுங்க. தேர்ச்சி ஒன்று, கணக்கீட்டின் அறிமுகம் மற்றும் முக்கியத்துவம். தலை போடுங்க. கணக்கீட்டின் அறிமுகம் மற்றும் முக்கியத்துவம். உங்களுக்கு டிரெக்ட் கிளாஸ், நேரடி கிளாஸ் எப்படி போகுமோ அதே பேட்டர்ன்ல ஜூம்ல நடக்கும். உங்களுக்கு முழுமையா நோட்ஸ் சொல்ல சொல்ல நீங்க எழுதணும், சரியா? நோட் சொல்லுவேன், எழுதணும், எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அடுத்து உங்களுக்கு கிளாஸ் ரெக்கார்டிங் யூடியூப்ல அப்லோட் பண்ணப்படும், அதாவது ப்ரைவேட்டா அப்லோட் பண்ணுவேன். அவ்வளோ லிங்க் தருவேன், பார்த்துக்கோங்க. ஓகே, முதலாவது தலை போடுங்க. தேர்ச்சி ஒன்று, யூனிட் நம்பர் ஒன், கணக்கீட்டின் அறிமுகம் மற்றும் முக்கியத்துவம். நாங்கள் தெளிவாக படிச்சுட்டு போவோம். இன்னொரு விஷயம், இது வந்து டிரெக்ட் கிளாஸ் இல்லை, ஜூம் கிளாஸ். வா, நீங்களும் வந்து அங்கிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இங்கிட்டு படித்தார நானும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதான் தெளிவாக படிச்சுட்டு போகலாம். உங்களுக்கு கேள்வி ஏதாவது கேட்டால் செக்ல போடுங்க, அல்லது அன்மியூட் பண்ணிட்டு பதில் சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு எழுத சொன்னா, அடுத்தது நோட் சொல்லும் போது எழுதுனா ஓகேன்னு போட்டுவாங்க. அப்பதான் கிளாஸ் பெர்ஃபெக்டா செஞ்சுட்டு போகலாம், சரிதானே? அப்ப தேர்ச்சி ஒண்ணுன்னு போட்டு கணக்கீட்டின் அறிமுகம்னு தலை போடுங்க. நாங்க தெளிவா பார்த்துட்டு போவோம். தலை போட்டீங்களா? செட்ல போடுங்க. Okay, very good. இப்போ பார்ப்போம். முதலாவது விஷயம், உங்களுக்கு கணக்கீட்டின் அறிமுகம் தேர்ச்சி ஒண்ணு, அதுல மூணு துணை தேர்ச்சிகளா பிரிப்போம். One point one, one point two, one point three. இது மூணையும் சேர்த்தா தான் முதலாவது தேர்ச்சி. இது கிளியரா விளங்கிக் கொள்ளணும். அப்ப கணக்கீட்டின் அறிமுகம் முக்கியத்துவத்துல துணை தேர்ச்சி மூணு இருக்குது. ஒன்னு தசம் ஒன்னு, ஒன்னு தசம் ரெண்டு, ஒன்னு தசம் மூணு. அந்த மூணையும் தெளிவா படிக்கணும். இதை நாங்க எழுதி கொள்வோம். முதலாவது எழுதிக்கோங்க. ஒன்னு தசம் ஒண்ணுல ஒன் பாயிண்ட் ஒன் கணக்கீட்டின் அறிமுகம். அடுத்தது அக்கறை செலுத்தும் தரப்பினர்.
கணக்கீட்டின் அறிமுகம் மற்றும் அக்கறை செலுத்தும் தரப்பினர், இந்த ரெண்டு விஷயமும் ஒன் பாயிண்ட் ஒன்ல படிப்போம். முதலாவது தலைப்பை போட்டுக்கோங்க. துணை தேர்ச்சியில என்ன விஷயம் படிப்போம் அதை நோட் பண்ணிக்கோங்க. நாங்க பின்னுக்கு தெளிவா படிப்போம். ஒன் பாயிண்ட் ஒன்ல படிக்கக்கூடியது கணக்கீட்டின் அறிமுகம். கணக்கீடுனா என்ன, கணக்கீட்டின் பிரதான நோக்கம் என்ன. ரெண்டாவது கணக்கீட்டின் வகைகள் என்ன, நிதி கணக்கீடு, முகாமை கணக்கீடு. அடுத்து நிதி கணக்கீடு முகாமை கணக்கீடுக்கான வேறுபாடு என்ன, பண்புகள் என்ன, அப்படி தெளிவா படிப்போம். முதலாவது கணக்கீட்டின் அறிமுகம். ரெண்டாவது கணக்கீட்டில் அக்கறை செலுத்தும் தரப்பினர், தெளிவா சொல்லி தருவேன். அக்கறை செலுத்தும் தரப்பினர், அது தொடர்பாகவும் ஒன் பாயிண்ட் ஒன்ல படிப்போம். எனவே முதலாவது நோட் பண்ணிக்கோங்க, ஒன் பாயிண்ட் ஒன்ல கணக்கீட்டின் அறிமுகம், அக்கறை செலுத்தும் தரப்பினர், இந்த ரெண்டு படிச்சுக்கொள்வோம்.
Recording in.
அடுத்து இரண்டாவது one point two one point டூல போட்டுக்கோங்க கணக்கீட்டு சூழல். கணக்கீட்டு சூழல், அந்த கணக்கீட்டு சூழல் மாற்றம் அடைவதால என்ன தாக்கம், அந்த ரெண்டு விஷயமும் ஒன் பாயிண்ட் டூல படிப்போம். கணக்கீட்டு சூழல், அதுல மாற்றம் காரணமாக கணக்கீட்டில் ஏற்படக்கூடிய தாக்கம், கணக்கீட்டு சூழல் மாற்றம் அடைவதால கணக்கீட்டில் ஏற்படும் தாக்கம், இந்த ரெண்டு விஷயமும் ஒன் பாயிண்ட் டூல படிப்போம். அடுத்து மூன்றாவது ஒன் பாயிண்ட் த்ரீ கணக்கீட்டு செயல்முறை, இதை நாங்க விரிவா படிப்போம். இப்போ முதலாவது தேர்ச்சி ஒண்ணுக்குள்ள போறதுக்கு முன்னுக்கு தேர்ச்சி ஒண்ணுல எத்தனை துணை தேர்ச்சி, மொத்தம் மூணு இருக்குது. One point one, one point two, one point three. One point ஒன்ல கணக்கீட்டின் அறிமுகம், அக்கறை செலுத்தும் தரப்பினர், அந்த ரெண்டு விஷயமும் வரும். ரெண்டாவது கணக்கீட்டு சூழல், கணக்கீட்டு சூழல் மாற்றம் அடைவதால நாங்க கணக்கீட்டுல எப்படியான தாக்கம் வரும், எப்படியான பதிவுகள் வரும், அது படிக்க போறோம். மூன்றாவது ஒன் பாயிண்ட் த்ரீ கணக்கீட்டு செயல்முறை. கணக்கீட்டு செயல்முறைன்னா என்ன, நிதி கணக்கீட்டு செயல்முறை, முகாமை கணக்கீட்டு செயல்முறை, எல்லாத்தையும் தெளிவா படிப்போம். அப்ப முதலாவது தலைப்பை போடுங்க. அடுத்து கீழே இதை பிரிச்சு எழுதிக்கோங்க. இதை எழுதி முடிச்சுட்டு செட்ல போடுங்க. அடுத்து நாங்க பாடத்துக்கு போவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா செட்ல போட்டு கேட்டுக்கோங்க, அல்லது அன்மியூட் பண்ணிட்டு கேளுங்க. சரியா?